sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் 6ஆம் தேதி. ஸோ சுபதினம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஜாலி. ஏன்னா வீட்டில் சமைக்க வேண்டாம். அண்ட் ஏகாதசி விரதம் அப்படின்னாலே சில பேர் தீர்த்தம் கூட சாப்பிட மாட்டாங்க, நிர்ஜலமா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு எந்த விதமான, அதாவது கிரக தோஷங்களோ எந்த விதமான இதுவும் அவங்களுக்கு அஃபெக்டும் பண்ண போறதில்ல. நல்ல பெருமாளுக்கு ஏத்த ஒரு நாள் இன்னைக்கு. நல்ல ஒரு மன அமைதியோட எல்லாருமே வீட்டுல இருந்து சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இருந்தாலும் கிரகங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். சந்திர பகவானுக்கு என்னன்னு தெரியல, துலாம் ராசியில இருந்து அவர் நகர்றதுக்கான மனசு வரவே மாட்டேங்கிறது. இன்னைக்கும் அவர் துலாம் ராசியில தான் இருக்காரு. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அமைதியான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சாயங்காலத்துக்கு மேல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். சின்ன சின்ன மன குறைகளோ அல்லது சின்ன ஒரு டிஸ்டர்பன்சஸ் வரலாம். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு சாயங்கால நேரத்துல நீங்க கோயிலுக்கு போறதா இருந்தா சாயங்கால நேரம் போயிட்டு எந்த கோயிலுக்கு போறீங்களோ நெய் தானமாக கொடுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமான நாள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக இன்னைக்கு ரொம்ப இந்த பிரச்சனை அதுவும் இல்லை. ஸோ மிதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்னைக்கு ரிஷபராசிக்கு என்னன்னா, உங்க வீட்டுக்கு எதிர்பாராத விருந்தினர்கள் வர்றது, ஒரு 30-40 வருஷம் நமக்கு கான்டாக்டே விட்டு போச்சு அப்படின்னு சொல்றவங்க மீண்டும் உங்களை சந்திக்கிறது, பழைய நட்புகள் புதுப்பிப்பது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது நமக்கே மனசுல ரொம்ப ஒரு சந்தோஷமெல்லாம் நல்லா வர்றதுக்கான நாளாக இருக்கும். ஸோ இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். மிதுனராசிக்காரர்கள் இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம் காலை வேளையில். ராசிநாதன் நமக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருக்காரு. ஸோ நல்ல ஒரு அமைதியான ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான மன சஞ்சலங்களும் இல்லை. இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும். சில சுப செலவுகள் சாயங்கால நேரத்துல உங்களுக்கு காத்திருக்கிறது. பெருசாலாம் இல்லை, சின்ன சின்னதுதான். இருந்தாலும் இன்னைக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாகவே அமையும். இந்த நாள் மேலும் சிறப்பாக இருக்க இன்று பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஏன்னா குடும்பத்துல ஒரு கடந்த ஒரு மாதமாகவோ அல்லது ஒரு 6 மாத காலமாகவோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனஸ்தாபம் இல்லை, உங்க பொண்ணு டெலிவரிக்கு வந்தாங்க, அப்புறம் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே போகலை, இப்படி சில குடும்ப பிரச்சனைகள் நம்மளை போட்டு உழட்டும். இல்லை கடன், ஐயோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன் இவங்க கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரியான மனதில் சில கேள்விகள், சில குழப்பங்கள், இது எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு ஏற்படுவதற்கும் குடும்பத்தில் சிக்கல்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உங்க குழந்தைகளால் நல்ல ரொம்ப நாளா உங்க குழந்தைங்க, ஃபேமிலி உங்களோடெல்லாம் டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல, அப்படி நான் வேலையில இருந்தேன், இல்லை வேற எங்கேயாவது நான் வெளியூர்ல இருந்தேன். ஸோ இன்னைக்கு குடும்பத்தோட ஒரு சந்தோஷமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே இருக்கும். பெரியவங்க யாராவது உடம்பு சரியில்லவங்க அவங்களையெல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு வர்றது, அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றமாக இருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களினுடைய காதல் வாழ்க்கையில் இன்றைக்கு சில திருப்பங்கள் ஏற்படலாம். சண்டை போட்டவங்க, பிரிந்தவங்க இவங்கெல்லாம் ஒன்று கூடக்கூடிய நாளாக கூட அமையும். இன்று பாக்கியத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் இது மாற்றி புதிதாக இந்த வாகனங்கள் யோகம் எல்லாம் அமையும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மன போராட்டங்கள் இன்று உங்களுக்கு முடிவடையும். பல நாட்களாக பேசாமல் இருந்த குடும்பத்தினர் மீண்டும் வந்து பேசுவது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், சொத்து விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நமக்கு மன திருப்தி ஏற்படுவது நல்ல ஒரு அற்புதமான நாளாகவே இன்று அமைகிறது. இன்று காலை வேளையில் உங்களுக்கு விருந்தினர்களின் வருகை குடும்பத்திற்கு சந்தோஷத்தை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக சில சர்ச்சைகளும் சண்டைகளும் ஏற்படலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில மனக்குறைகள் இன்றைய நாளில் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களினுடைய நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். தனுசு ராசி அன்பர்கள். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்றைய நாளில் தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். வழக்குகள், விசாரணைகள் இதில் சார்ந்த விஷயங்களிலும் மனதில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும். ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஏகாதசி திதியில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று ஒரு சிலருக்கு திடீர் ஆன்மீக பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று உங்க பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. உங்க பிள்ளைகளின் திருமண யோகங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். கடன் பிரச்சனைகள் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் நீங்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. ஏகாதசி திதியில் இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சிறப்பு.